ஏ வர்றான் பாரு பம்படிக்கும் பலான பாண்டியன். பம்பே பம்பே வர்றான் பாரு பம்படிக்கும் பலான பாண்டியன். பம்பே பம்பு. ஏய் என் தலைவன் வந்துட்டான்டா, என் சிங்கம் வந்துட்டான்டா. நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் இதுக்கப்புறம் அவ்வளவுதான், தெரிச்சு ஓட போறீங்க. என் தலைவன் களத்துல இறங்கிட்டான்டா, சிங்கம் வந்துட்டான்டா. அவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். என்ன தலையில கொஞ்சம் முடி கொட்டு போய் கொஞ்சம் சொட்டையா இருப்பாரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா என் சிங்கம் களை இறங்கிருச்சுடா, இதுக்கப்புறம் கலக்கல் தான்டா. என் சிங்கம் இது வரைக்கும் எத்தனை பேருக்கு நீதியை வாங்கி கொடுத்துருக்கு தெரியுமா? இப்ப என் சிங்கம் களத்துல இறங்கி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விஜயலட்சுமிக்கு ஆதரவா நின்னு அண்ணன் சீமான் அவர்களை வந்து எதிர்த்து போராட போகுதுடா என் சிங்க குட்டி.
போலீஸ் விசாரணையில இறந்த அஜித் குமார் வீட்டுக்கு போய் நாம் தமிழர் கட்சி சீமான் ஆறுதலா? என்ன சீமான்?
இ- இதுக்கு தொம்பிகளும் வாய் ஓட்டை எங்க இருக்கு அத்தனை ஓட்டையும் பொத்திடுவாங்க.
அதாவது விஜயலட்சுமிக்கு ஆதரவாக களத்தில் குதித்திருக்கிறார் நம்மளுடைய பசும்பொன் பாண்டியன் என்கிற நிகிதா பாண்டியன் என்கிற தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. தகவல் கிடைச்ச உடனே சுட சுட வீடியோ போடலாம் அப்படின்னு நானும் வந்துட்டேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கடைசி வரைக்கும் பார்வை பாருங்க, பார்க்கலனா அப்புறம் வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதாவது நம்ம நிகிதா பாண்டியன் என்கிற பசும்பொன் பாண்டியன் நம்மளுடைய விஜயலட்சுமி அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்க போவதாக செய்திகள் வந்து நமக்கு உளவுத்துறை மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி ஒருவேளை களம் இறங்கினார் அப்படின்னா நம்ம நிகிதா பாண்டியனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாகப்பட்டது நம்ம நிகிதா அவர்களுக்கு ஆதரவாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கட்ட பஞ்சாயத்து பண்ண வந்த நபர் தான் இந்த பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் இவர் செய்த சாதனைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏகப்பட்ட சாதனைகள். அதுல ஒரு சாதனையை சொல்றேன். கோர்ட்டு காரி துப்புற அளவுக்கு அந்த சாதனை வந்து அந்த காலகட்டத்துல பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அதாவது ஒரு பாலியல் குற்றவாளி, அதாவது கல்லூரி பெண்களை பாலியல் தொழிலுக்கு வாங்கோ வாங்கோ என்று அழைத்த ஒரு பாலியல் குற்றவாளிய ஜெயில இருந்து பெயில் எடுக்கிறாப்புல தலைவர். கோர்ட்டு வந்து என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, ஏ ஐயோ ஒரு பாலியல் குற்றவாளி எந்த வக்கீலும் அந்த பொம்பளைக்கு இந்த பொம்பளைக்கு சாதகமா ஆஜராகல, நீ வந்து பெயில் கேட்கிறிய, என்னையா அது, உனக்கு எதுக்கியா மீச அப்படின்னு நான் கேட்கல, கோர்ட்டு கேட்டிருக்கு. என் மீசையாவது மயிராவது எனக்கு அதெல்லாம் கிடையாது, நான் வலிச்சு எறிஞ்சிட்டாவது கோர்ட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி, your honour அந்த பொம்பளையை எப்படியாவது பெயில விட்டு விடணும் your honour அப்படின்னு சொல்லி நம்மால் பேசி ஒரு வழியா பெயில் எடுத்துட்டு அவர்கிட்ட கேட்கிறார், நீ தப்பு பண்ணியா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா நான் தப்பு பண்ணேன், இனிமே உன் வழக்குல நான் ஆஜராக மாட்டேன் அவ- அந்த பொம்பளை உள்ள இருக்கிறப்ப தெரியாதா அந்த பொம்பளை தப்பு பண்ணுச்சா இல்லையான்னு? ஆஜராகி அந்த பொம்பளைய பெயில்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கேட்டாராம், ஆஹ் ஏம்மா நீ தப்பு பண்ணியாமா அப்படின்னு. அந்த பொம்பளை இல்லைன்னுச்சான். அதுக்கப்புறம் நீ வந்து உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு போயிட்டாராம். என்ன பாண்டியா இதெல்லாம் கதை, வேற யார்ட்டையாவது போய் சொல்லு, காதுல பூ சுத்தி இருக்கிறவன்ட்ட அவன் நம்புவான். இப்ப இப்படிப்பட்ட பின்புலம் கொண்ட, இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட நம்மளுடைய பலான பாண்டியன் இப்ப வந்து விஜயலட்சுமிக்கு ஆதரவா களமிறங்கினா எப்படி இருக்கும்? கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, நம்ம தலைவன் இங்க வந்து லோக்கல்ல வக்கீலுக்கு படிச்சவரு, சுப்ரீம் கோர்ட்ல இங்கிலீஷ்ல பேசணும், தலைவனுக்கு இங்கிலீஷ்ல பேச வருமா அப்படின்னு தமிழே தரிகணத்தான். இதுல நீ எங்க இருந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இங்கிலீஷ்ல வாதாட போற? ஒருவேளை களம் கோட்டார் அவர்களே அப்படின்னு சொல்லி நீ அங்க போய் வாதாடினாலும் ஜட்ஜு யோ போ போய் இங்கிலீஷ் படிச்சுட்டு வா, முதல்ல வந்துட்டு லூஸ் தரமா உளறிக்கிட்டு இருக்காம அப்படின்னு சொல்லி தலையிலேயே அடிச்சு பத்தி விட்டுருவாரு அவரு. ஏற்கனவே நம்ம லோக்கல் கோர்ட்லயே யூரின் போற அளவுக்கு அடிச்சிருக்கிறானுங்க. அஹ் உனக்கெல்லாம் எதுக்கு மீச, பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவா வந்து நீ வந்து வாதாட வந்திருக்கிற, உ- உனக்கு எதுக்கு மீசன்னு சொல்லி காரி துப்பியிருக்காங்க. இங்கேயே வந்து யூரின் போற அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போய் அஹ், விஜயலட்சுமிக்கு ஆதரவா வந்து நீ வாதாடினேன்னு வச்சுக்கேன், மோசன் போற அளவுக்கு அடிப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இப்ப விஜயலட்சுமிக்கு ஆஜராகிறது மேட்டர்ல பாண்டியா, விஜயலட்சுமிக்கு ஆதரவாக நீ குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ தெரிஞ்சுக்க வச்சுக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு, அதை நான் உனக்கு சொல்றேன். விஜய விஜயலட்சுமி இதுவரை குற்றம் சாட்டிய நபர்கள் சீமான் அவர்கள் உட்பட மொத்தம் அஞ்சு பேர் எப்பப்பன்னு சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்க. ரெண்டாயிரத்தி ஆறுல அஹ், நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்த ரமேஷ் அவர்கள் மீது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவங்க வந்து ஒரு பாலியல் வழக்கு தொடுக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு வருஷம் கழிச்சு கன்னட கன்னட நடிகர் சுர்ஜன் லோகேஷ் அப்படிங்கிற நபர் மேல ரெண்டாயிரத்தி ஏழுல சேம் பாலியல் வழக்கு தொடுக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, அஹ், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள்லாம் பயங்கரமா எழுச்சி பெறாங்க. அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சீமான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் மீதும் வழக்கு தொடுக்கிறாங்க. அடுத்து ஒன்பது வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கன்னட நடிகர் ரவி பிரகாஷ் அப்படிங்கிற நபர் மீது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வழக்கு தொடுக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கன்னட நடிகர் ஜக்கேஷ் அப்படின்றவங்க பேர்ல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. அஹ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இவங்க வந்து ஐந்து நபர்கள் மீது வழக்கு தொடுத்திருக்காங்க, சீமான் உட்பட. இப்ப நம்ம வந்து இது மூலமாக தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த ஐந்து வழக்குலையுமே குற்றம் நிரூபிக்கப்படல, ஆதாரங்கள் போதிய ஆதாரங்கள் இல்லாம இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கள் மீது போதுமான நடவடிக்கை எடுக்கப்படல அப்படிங்கிறத இந்த நிகிதா பாண்டியன் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏய்யோ வாதாட வந்திருக்கிய, ஏற்கனவே அங்க லோக்கல் கோர்ட்ல காரி துப்புனாங்கல்ல, அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல ஏயா அஞ்சு பேர் மேல அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது, யாராவது ஒருத்தர் மேலேயாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா, ஒருத்தருக்கு எகென்ஸ்டாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஜட்ஜு கேட்டார்னா உன் முகத்தை எங்க வச்சுக்க, பலார் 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 அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிரும். கோர்ட்டுக்குள்ள அசிங்கப்படுற மாதிரி ஆயிரும். ஏற்கனவே இங்கிலீஷ் தெரியாம அசிங்கப்படணும், இப்ப ரெண்டாவது அஞ்சு பேரா மாமி அப்படின்றவாங்க. அப்புறம் இந்த விஜயலட்சுமியுடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம்னா, சீமான் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான், சீமான் அப்படி இப்படின்னு சொல்லி சீமானை வந்து கழுவி கழுவி ஊத்தி வீடியோ எல்லாம் போடுவாங்க.
நேரா சீமான் வீட்டுக்கு போய் வாடா வெளியில, வாடா வெளியில அப்படின்னு ஒரு நாலு வீஸ் வீசி, என் தங்கச்சி என்னடா உனக்கு விபச்சாரி மாதிரி தெரியறாளா அப்படின்னு அங்கேயே சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
அது வந்து அது ஒரு பக்கம் அவங்க பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் அது வந்து வேற வாய், இது வந்து நாரவாயின்னு பேசுவாங்க.
Seeman is super, Seeman is super. அவர் தான் வந்து அவர் தான் வந்து ஃபுல் பவர் இருக்கு தமிழ்நாட்டுல. நான் இதை சொன்னேனே சொல்லுங்க, because அவர் அவர் முன்னாடி யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் தோல்வியை ஒத்துக்கிட்டே போறேன். ஓகே.
இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கு ஆதரவாக நின்னு குரல் கொடுத்த வீரலட்சுமி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆன்டி, அவங்க வந்து விஜயலட்சுமிக்கு ஆதரவா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சீமானுக்கு எதிராக வந்து நான் இதை பண்ண போறேன் அது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்சுமியில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. கடைசியா விஜயலட்சுமி வீரலட்சுமின்றவங்க என்ன தப்பா ஏக்குறாங்க அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி மேலேயே இந்த விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அது பாட்டுக்கு வந்து கர்நாடகாவுக்கு கிளம்பி டாட்டா கட்டிட்டு போயிருச்சு. வீரலட்சுமிக்கு இங்க இருக்கிறவன் எல்லாருக்கும் டாட்டா கட்டிட்டு அது பாட்டு அது பாட்டுக்கு போயிருச்சு. அது எல்லாத்தையும் நம்மளுடைய செயல் சிங்கம் என்ன கருத்தில் கொள்ளணும். இதெல்லாம் கொண்டுட்டு இதுக்கப்புறம் வந்து ஏன்னா விஜயலட்சுமிய சீமானுக்கு எதிராக ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா, இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டா விஜயலட்சுமியை விஜயலட்சுமியோட வீடியோ எடுத்து காட்டுறாருங்க, இப்படி இந்த பாரு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு ஆதாரம், விஜயலட்சுமி பேசுறதெல்லாம் ஒரு ஆதாரம், அது நீ போன்ல வச்சுட்டு உட்காந்துருக்கிற. அப்ப எனக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, விஜயலட்சுமியா பேசுதா இல்ல பாண்டியா? பாண்டியன் வந்து இந்த பொம்பளைங்கிட்ட இந்த பொம்பளைங்க கேஸ்ல எல்லாம் இன்வால்வ் ஆகுற ஆளு, ஒரு மாதிரியான ஆள் தான். ஏற்கனவே நிகிதா அது ஒரு சீட்டிங் பார்ட்டி, இருக்கிறவன்ட்டெல்லாம் பல லட்சத்துல காசு ஆட்டைய போட்ட பொம்பளை. ரெண்டாவது வந்து இந்த நிர்மலா தேவின்றது பாலியல் குற்றவாளி, பெண்களை வந்து பாலியல் தொழிலுக்குள்ள தள்ளுறதுக்கு முயற்சி பண்ண ஒரு பொம்பளை அது. அப்போ உன் ட்ராக் ரெக்கார்டு ரொம்ப மோசமா இருக்கு, நீ செஞ்சாலும் செய்வ, விஜயலட்சுமிக்கு ஆதரவா நீ ஆஜரானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படிங்கிறதுல வந்து அதனாலதான் நம்ம இந்த காணொலியே போடுறோம். காணொலி போடுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த கூத்தெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பாண்டியா அப்படி ஒரு எண்ணம் இருந்தா தயவு செஞ்சு கைவிட்டுரு, கடைசியில அசிங்கப்பட போறது நீயா தான் இருக்கும். ஏற்கனவே லோக்கல் கோர்ட்டு காரி துப்புச்சுல, உனக்கு எதுக்கு மீசன்னு, அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்பணுமா அப்படிங்கிறத பாண்டியன் அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம அண்ணன் நம்ம கலாய்ச்சி வீடியோ போட்டாலும் நமக்கு கண்டென்ட் கொடுக்குற தெய்வமா மாறிட்டாரு. அவரை வச்சுதான் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமா கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அவருக்கும் நம்ம கொஞ்சமாவது நல்ல விஷயத்த சொல்லணும்ல, அப்படி நல்ல விஷயத்த சொல்லி அஹ் பார்த்து பக்குவமா பண்ணு பாண்டியா அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி பதிவு.
அ இத நெறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. குறிப்பா பாண்டியன் கண்ணில் படும் வரை இந்த வீடியோவ ஷேர் பண்ணுங்க. அ கவலை தோய்ந்த உங்கள் முகம் கண்முன்னே தெரிந்தாலும், கட்சி பணி பின்னால் அழைப்பதால் செல்ல வேண்டியதாயிற்று. அடுத்த ஒரு காணொளி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.